அடுத்து வரவு செலவு திட்டம் தொடர்பான விடயங்களும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது தொடர்பான செய்திகளும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் பெப்ரவரி பதினேழில் முன்வைப்பு, இருபத்தாறு தினங்கள் விவாதம், முதலாவது மதிப்பீடு ஜனவரி ஒன்பதில் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் ஒன்பதாம் தேதி சபையில் ஒதுக்கீட்டு சட்டமூலம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் இப்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக கடந்த நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கிணங்க இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்துக்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. குறித்த சட்டமூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் பாராளுமன்றத்தில் அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. அதற்கமைய ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை இம்மாதம் ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்படுகிறது. அதன் இரண்டாம் வாசிப்பை அல்லது வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முன்வைப்பதற்கும் மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதத்தை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மார்ச் இருபத்தோராம் தேதி நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இந்த வரவு செலவு திட்டம் பதினேழாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் பிப்ரவரி பதினேழு சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் இருபத்தி ஆறு தினங்கள் அது தொடர்பான விவாதம் இடம்பெற்று அன்றைய தினம் இருபத்தோராம் தேதி மார்ச் இருபத்தோராம் தேதி அதனை சமர்ப்பிப்பதற்கான அங்கீகரித்துக் கொள்வதற்கான வாக்கு நடவடிக்கை இடம்பெறப் போவதாக அந்த செய்திகளும் இன்று தினம் முக்கியமான செய்தி.